சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு நாளையும் கிருபையாய் கூட்டி கிருபையாய் நடத்தி தந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு மகிமை செலுத்துவோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளின் காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை மனதார துதிக்கிறோம் அப்பா. தேவரீர் ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நடத்தி கொண்டு வருகிற உங்க கிருபை பெரியது. மனதார நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளையை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்கப்பா. குறைவுகளாயிருக்கிற காரியங்களை எல்லாம் தயவாய் பொறுத்தருளும். பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் எங்கள் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். காலை நேரம் இன்ப ஜப தியானமே. கருணை பொற்பாதம் காத்திருப்பேன், அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜப தியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பேன், அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜப தியானமே, எஜமான் என் இயேசு முகம் தேடுவேன், என் கண் கர்த்தாவின் கரம் நோக்குமே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும், என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. எனக்கு ஒத்தாசை அவரால் கிடைக்கும், என்னை அழைத்தார் அவர் சேவைக்கே. காலை நேரம் இன்ப ஜெப தியானமே, பலர் தீமை நிந்தை மொழிகள் உன்மேல் பொய்யாய் சொன்னாலும் களி கூறுவாய். இதுவே உன் பாக்கியம் என இயேசு சொன்னார். இந்த மெய்வாக்கு நிறைவேறுதே. இதுவே உன் பாக்கியம் என இயேசு சொன்னார். இந்த மெய்வாக்கு நிறைவேறுதே. காலை நேரம் இன்ப ஜெபதியானமே, சிலுவை சுமந்தேன் அனுதினமே, சோராமல் என் பின் வா என்றாரே. அவரோடு பாடு சகித்தாழுவேனே, ஆண்டாண்டு காலம் ஜெயமாகவே. அவரோடு பாடு சகித்தாழுவேனே, ஆண்டாண்டு காலம் ஜெயமாகவே. காலை நேரம் இன்ப ஜெபதியானமே, பறந்து புறா போல் சிறகடித்தே பாடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன். பரலோக வாசல் பரமசியோனே பூரித்து என்னை வரவேற்குமே. பரலோக வாசல் பரமசியோனே பூரித்து என்னை வரவேற்குமே. காலை நேரம் இன்ப ஜெபதியானமே, கருணை பொற்பாதம் காத்திருப்பே. அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார்.
அதிகாலையில் அறிவை உணர்த்தி அன்போடு இயேசு தினம் பேசுவார். காலை நேரம் இன்ப ஜெப தியானமே.
அப்படி இருக்கிற இடங்களை எல்லாரும் கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போவோம். இந்த காலை பொழுதுல புதிய வாரத்தில் இணைந்திருக்கிற நாம கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆபிரகாமின் தேவனே உம்மை துதிக்கிறோம், ஈசாக்கின் தேவனே உம்மை துதிக்கிறோம், யாக்கோபின் தேவனே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. நல்லவர், வல்லவர், போதுமானவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம், உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா. அனைத்தையும் படைத்தவரே உம்மை துதிக்கிறோம், அனைத்தையும் உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம், அனைத்தையும் எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அன்பு நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. சகலத்தையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்தவரே உம்மை துதிக்கிறோம். எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவரே உம்மை துதிக்கிறோம். தேவைகளை சந்திக்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். சேரக்கூடாத வெளியில வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. தகப்பனே, இந்த காலை பொழுதுல உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இந்த நாளையும் காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா.
விபத்துக்களுக்கு நீங்களாக்கி மீட்டு பாதுகாத்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
நன்றி ஆண்டவரே.
பலவீனப்பட்ட நேரத்துல பலன் தந்தீங்களே, நன்றி.
நன்றி ஆண்டவரே.
உடைக்கப்பட்ட நேரத்துல உருவாக்குனீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
தனிமையில துணை நின்றீரே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
தாயை போல் ஆற்றி தேற்றி வந்தீரே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
தந்தையை போல எங்களை தூக்கி சுமந்திருக்கிறீங்களே, நன்றி சொல்லுகிறோம்.
நன்றி அப்பா. நன்றி அப்பா.
நன்றி, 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 நன்றி அப்பா.
நன்றி அப்பா. நன்றி அப்பா.
உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்தீங்களே, நன்றி அப்பா.
ஆமா, நன்றி அப்பா.
அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா.
நன்றி அப்பா.
நன்றி, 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 நன்றி அப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா.
நன்றி, நன்றி ஆண்டவரே.
நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்கள் தேவைகளை எல்லாம் சந்தித்து வந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிமையின் ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகத்துவ மாணவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு மகிமையை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. துதிக்கப்படத்தக்க தேவனே, நாங்கள் உம்மை உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம். இந்த வேளையில கூட, இந்த காலை பொழுதுல, இந்த ஜெப வேளையில எங்களோடு கூட வந்து என் தேவனாகிய கர்த்தர் நீர் வாசம் பண்ணும்படியாய், எங்களோடு வந்து நீங்க வாசம் பண்ணும்படியாய் நாங்கள் உம்மை வருந்தி அழைக்கிறோம், வருந்தி அழைக்கிறோம், வருந்தி அழைக்கிறோம். வாங்கப்பா, எங்களிலே காணப்படுகிற பாவ சாபங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து, மீறுதல் அஜாக்கிரதை எல்லாவற்றையும் மன்னித்து ஆண்டவரே எங்களோடு கூட வந்து வாசம் செய்வீராக. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட வந்து வாசம் பண்ணுங்க. இப்போ கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களுக்கு வேதத்தின் ரகசியங்களை கற்றுத் தருவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். யோவான் என்பவருடைய சுவிசேஷம் 16வது அதிகாரம், யோவான் 16ஆம் அதிகாரம் 21-லிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும். யோவான் 16 21-லிருந்து 33ஆம் வசனம் வரைக்கும்.
ஸ்திரீயானவளுக்கு பிரசவ காலம் வந்திருக்கும் போது அவள் துக்கமடைகிறாள். பிள்ளை பெற்ற உடனே ஒரு மனுஷன் உலகத்தில் பிறந்தான் என்கிற சந்தோஷத்தினால் அப்புறம் உபத்திரவத்தை நினையாள்.
அதுபோல நீங்களும் இப்பொழுது துக்கம் அடைந்திருக்கிறீர்கள். நான் மறுபடியும் உங்களை காண்பேன். அப்பொழுது உங்கள் இருதயம் சந்தோஷப்படும். உங்கள் சந்தோஷத்தை ஒருவனும் உங்களிடத்திலிருந்து எடுத்து போட மாட்டான்.
அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார்.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
இவைகளை நான் உவமைகளாய் உங்களுடனே பேசுகிறேன். காலம் வரும், அப்பொழுது நான் உவமைகளாய் உங்களுடனே பேசாமல் பிதாவை குறித்து வெளிப்படையாக உங்களுக்கு அறிவிப்பேன்.
அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள். உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை.
நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடியினால் பிதா தாமே உங்களை சிநேகிக்கிறார்.
நான் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு உலகத்திலே வந்தேன், மறுபடியும் உலகத்தை விட்டு பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்றார்.
அவருடைய சீசர்கள் அவரை நோக்கி, இதோ இப்பொழுது நீர் உவமையாய் பேசாமல் வெளிப்படையாய் பேசுகிறீர்.
நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர் என்றும் ஒருவன் உம்மை வினாவ வேண்டுவதில்லை என்றும் இப்பொழுது அறிந்திருக்கிறோம். இதனாலே நீர் தேவனிடத்திலிருந்து வந்தீர் என்று விசுவாசிக்கிறோம் என்றார்கள்.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது நீங்கள் விசுவாசிக்கிறீர்கள்.
இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும். அது இப்பொழுது வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தனித்திரேன், பிதா என்னுடனே கூட இருக்கிறார்.
என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளை எத்தனை சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை மகிமைப்படுத்தி ஒரு பாடலை பாடி வேதத்தை வாசித்து ஒரு சின்ன தியானத்தை செய்து கடந்து போகிற பொழுது அதில் இருக்கிற சந்தோஷமே பெருசு இல்லையா? கர்த்தர் நம்மை அவ்விதமாய் நடத்தி கொண்டிருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு நம்ம வாசிக்க கேட்ட வேத பகுதி 16ஆம் அதிகாரம் யோவான் சுவிசேஷத்திலிருந்து வாசித்தோம். நீங்க இதுக்கு முந்தைய அதிகாரங்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா 14, 15, 16, 17ஆம் அதிகாரங்களில் பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இயேசுவானவர் இந்த கடைசி பிரிவு உபசார வார்த்தைகளாக பேசியிருப்பாங்க. அந்த வார்த்தைகள் சீஷர்களோட கூட பேசுவாங்க. சீஷர்கள் ஒவ்வொருத்தரும் கலங்கி போய் இருக்கிற நேரம், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக இப்படிலாம் சொல்லி வார்த்தைகளை பேசி கொண்டிருக்கிற ஒரு நேரம். இதுல இப்ப நம்ம வாசிக்க கேட்ட வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, நானும் பிதாவும் எப்படி ஒன்னா இருந்தோமோ அதே போல நீங்களும் பிதாவும் ஒன்றாயிருக்கும்படி வேண்டுகிறேன், அதைத்தான் விரும்புகிறேன். நீங்க என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் நீங்க எதை கேட்கிறீங்களோ அதை பிதா உங்களுக்கு தந்தருளுவார். இப்படி அழகான ஒரு வார்த்தைகளை சொல்லி சீஷர்களை தேற்றுகிறத பார்க்கிறோம், குறிப்பாக நம்ம இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது கடைசியா ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறோம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம், எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே அப்படின்னு நம்ம சொல்லி முடிக்கிறோம்ல, அப்படித்தான் சொல்லி ஜெபம் பண்ணணும். சரியா? அநேகர் மொட்டையா விட்டுறோம். ஏன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், என் நாமத்தினாலே நீங்கள் பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ.
என் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. அவர் நாமத்தை சொல்லி ஜெபிக்கிற எந்த ஒரு ஜெபத்திற்கும் நிச்சயமாய் பதில் வரும். மொட்டையா விட்டுறக்கூடாது, சரியா? ஏன்னா எல்லாவற்றையும் செய்கிறவர் ஆமா பரம பிதாவானவர். ஆகவே என்னைக்குமே இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜெபிக்கணும், சரியா? சரி, இன்றைக்கு நாம தியானிக்க போகிற வசனம் கடைசி வசனம். ஆமா, அதுல 33ல ஆமா, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், உலகத்தை ஜெயித்தேன். இதெல்லாம் ஆண்டவர் உயிர்த்தெழுந்து வர்றதற்கு முன்னாடியே சொன்ன ஒரு வார்த்தை. அப்பவே சொல்லிட்டாரு, நான் உலகத்தை ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உலகத்தை ஜெயித்தேன். இன்றைக்கு நம்மளால் அந்த வார்த்தையை சொல்ல முடியுதா? சில கேட்டீங்கன்னா சொல்லுவீங்க, சொல்லுவாங்க, ஏனையா இந்த பாவ பழக்க வழக்கத்தை விடக்கூடாதா, விட்டீங்கன்னா அவங்க குடும்பத்துல சந்தோஷம் இருக்கும் தானே அப்படின்னு சொன்னோம்னா அவங்க சொல்லுவாங்க, விட முடியலையே, விட முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுகிறார், நான் ஜெயித்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அநேகர் நம்ம விடுதலை உபவாச ஜபமா இருக்கட்டும், விடுதலை இரவு ஜபமா இருக்கட்டும், அநேக பிள்ளைகள் ஜபக்குறிப்பை கொடுக்கும்போது, ரட்சிப்பை குறித்து பார்க்கும்போது அழத்தான் செய்யணும் உட்கார்ந்து. ஐயோ என் குடும்பத்துல நிம்மதி இல்லை, ஐயோ என் கணவர் போற பாதை சரியில்லை, ஐயோ என் பிள்ளைங்க குடிச்சு வெறிச்சு வராங்க, ஐயோ என் பிள்ளைங்க சொல்லு கேட்க மாட்டாங்க, செல்போன்லயே விளையாடிக்கிட்டு இருக்காங்க, சர்ச்சை நேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றதை பார்க்கும்போது நமக்கு அவ்வளவுக்குள்ள பெரிய பாரம். ஏன் இந்த பிள்ளைங்க ஜெயிக்க முடியாம இருக்காங்க, விட முடியாம இருக்காங்க? ஆண்டவர் சொல்கிறார், உலகத்துல உங்களுக்கு உபத்திரம் வரும். ஆமாக்குமா, குடிக்கிறதுக்கு கூப்பிடுற நண்பர்கள் முதல்ல ஆசையா கூப்பிடுவாங்க, வா அது என்ன செஞ்சிடும் பாத்துருவோம் அப்படின்னு. ஆனா குடிக்குள்ள போய் சிக்கிக்கிட்ட பிறகு நம்மளால அதுல இருந்து வெளியே வர முடியல. முதல்ல ஆசையா உள்ள இழுத்துக்கிட்டு போவாங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உலகத்தை ஜெயித்தேன், பயப்படாதுங்க அவர் சொல்லுகிறார். திடன் கொள்ளுங்கள், உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, வரும், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், உறுதியா இருங்க, வேண்டாம்னா வேண்டாம், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன்னு சொல்லுகிறார். இப்போ இதே மாதிரி உலகத்தை ஜெயிக்கணும்னா என்ன செய்யணும்? சில விஷயங்களை பார்க்கும்போது அதே யோவான் சுவிசேஷத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறார் பாருங்க. 8வது அதிகாரத்தை எடுங்களேன். 8வது அதிகாரம் 46வது வசனத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்?
இந்த சம்பாஷணை எங்க இருக்குன்னா, ஆபிரகாமை குறித்து பேசும்போது ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் அப்படின்னா சொல்லாதீங்க அப்படின்னு ஏசப்பா சொல்றாங்க. அப்ப நீ என்ன ஆபிரகாமை பாத்தியா அப்படிங்கிறாங்க. அப்படி வரும்போது நான் ஆபிரகாமோட நீர் பெரியவரோ அப்படிலாம் பேசுறாங்க. சரியா? அந்த சம்பாஷணையில தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னிடத்துல உங்கள்கிட்ட பாவம் உண்டுன்னு உங்களை யாரு குற்றப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லுகிறார். இதே மாதிரி நம்மளும் சொல்ல பழகணும். ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில என்கிட்ட குறை இருக்குன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு நம்முடைய மனசாட்சி கூட நம்ம பார்த்து குறை சொல்லக்கூடாது. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்கள் யார் எங்களை குற்றப்படுத்தக்கூடும்? ஏசப்பா கேட்கிறாரு. இன்னைக்கு நாமும் கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். ஒரு அலுவலகத்துல பணி செய்கிறோமா, இல்ல ஒரு பெரிய ஃபேக்டரியில நம்ம தான் ஃபுல் ஆல் இன்சார்ஜா அப்படின்னு சொல்லும்போது யார் என்னைய குற்றப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி தைரியமா சொல்றதுக்கு ஆமா நம்ம பழகிக்கிடணும். ஏன்னா அப்படி சொன்னா தான் அதே யோவான் சுவிசேஷத்துல 14வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா ஏசப்பா இன்னொரு வார்த்தையை சொல்லுவாங்க. எப்படி? 30ஆம் வசனத்துல பாருங்க. இதோ இனி நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், அதிகம் பேச மாட்டேன். உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல ஒண்ணும் இல்லை. இந்த வார்த்தையை நான் நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுவேன். உலகத்தின் அதிபதி வருகிறான். உலகத்தின் அதிபதி யாரு? இந்த பொல்லாத பிசாசானவன். இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான், அவனுக்கு என்கிட்ட ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லுகிறார். என்னுடைய அர்த்தம் என்ன? அவன் என்கிட்ட வந்து வாசம் பண்ணக்கூடிய அளவிற்கு அவன் நெருக்கி வந்தாலும் அவன் வாசம் பண்ணுவதற்கு ஏதுவான ஒரு காரியமும் என்கிட்ட இல்லை. அதாவது எந்த பாவமும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, பிணம் எங்கேயோ அங்கே கழுகுகள் வந்து கூடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாற்றம் எடுக்கிற காரியம் ஒரு மனுஷனுக்குள்ள கிடக்குதுன்னா பிசாசு வந்துருவான். அப்போ நான் உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லுகிற ஆண்டவர் பிசாசுக்கு இடம் கொடாதபடிக்கு வாழ்ந்து வந்தார். அது மாத்திரமல்ல, யாராவது என்னைய குற்றப்படுத்த முடியுமா அப்படின்னு ஒரு குற்றமில்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இன்னைக்கு நம்மால அப்படி செய்ய முடியுமா? கஷ்டமான ஒரு காரியம்தான். ஆனாலும் மனதை அடக்க பழகிக்கிட்டோன்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய பாக்கியம் வேற ஒண்ணும் கிடையாது. பாவம் வருகிற பொழுது நோ அப்படின்னு சொல்ல பழகணும். நாம வேண்டாம் அப்படின்னு அதை விட்டு தூர வர்றதுக்கு நம்ம பழகணும். பாருங்க, நம்ம யூதா புஸ்தகத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா மோசேயின் சரீரத்தை குறித்து அங்க ஒரு பெரிய தர்க்கம் உண்டாகும். ஒரு பெரிய தர்க்கம் உண்டாகும். அடக்கம் பண்ணுகிற நேரத்துல மோசேயின் சரீரத்தை அடக்கம் பண்ணினது கர்த்தராகிய தேவன். அவருடைய கல்லறையை இதுவரைக்கும் ஒருத்தரும் பார்க்கல. ஆனா அங்க சொல்லப்பட்டிருக்கு, அடக்கம் பண்ணும்போது ஒரு பெரிய தர்க்கமே நடக்கு. என்ன தர்க்கம்? பிசாசானவன் அது எனக்குரியதுன்றான். ஏன் அப்படின்னு பார்த்தா அவர் செஞ்ச ஒரு சின்ன தவறு.
எப்பொழுது 40 வயசுல தம்முடைய ஜனங்களை அப்படி பார்க்கறதுக்காக நகர வலம் வரும்போது ஒரு எபிரேயனை ஒருவன், ஆமா, ஒரு எகிப்தியன் அடிக்கிறதை பார்த்து மனதுக்குள்ளே ஒரு பெரிய பாரம் வருது. ஐயோ, ஏன் ஜனங்கள் இவ்வளவு அடிமைத்தனத்துல இருக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த எகிப்தியனை அடிச்ச அடியில அவன் செத்து போயிடுறான். அவனை மணலை தோண்டி அதை புதைச்சி வச்சிருறத பார்க்கிறோம். ஆமா, காரியம் அடுத்த நாள் வெளிப்பட்டுருது. பயந்து தான் அவன் ஓடுறான். ஆமா, பயந்து ஓடிட்டார். இது தெரியும், நமக்கு தெரிஞ்ச ஒரு சம்பவம். இந்த விஷயத்தின் நிமித்தமாய் பிசாசானவன் தர்க்கிக்கிறான் அந்த சரீரத்தை குறித்து. இப்ப பாருங்க, இவ்வளவுக்கும் மோசே மன்னிக்கப்பட்டவர், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டவர், தேவ சமூகத்திலிருந்து தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவருடைய முகம் அவ்வளவு பிரகாசமாய் மாறும்படிக்கு கர்த்தர் அவருக்கு தயை செய்திருக்கிறார். அப்படி இருந்தும் பிசாசு வந்து தர்க்கிக்கிறான்னா பாருங்களே. ஆமா ஆமாங்க. அதுக்கப்புறம் மிகாவேல் தூதன் அங்கே ஜெயிச்சு அவரை முழுவதுமாய் விடுவிக்கிறத பார்க்கிறோம். சரியா? ஏன் இதை சொல்ல வர்றேன்? நமக்குள்ள பாவம் ஒண்ணு கிடக்கும் போது பிசாசு வந்து அதிகமாய் தர்க்கிப்பார். அப்படியானால் நெருக்கத்தை கொண்டு வருவான், பாடுகளை கொண்டு வருவான். திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்க பணிகளுக்கு போறீங்க, நெருக்கங்கள் வரும். லஞ்சமா வேண்டான்னு சொல்லி பழகுங்க. தீதான காரியங்களா வேண்டான்னு சொல்லுங்க. தவறான காரியத்துக்கு நான் நம்ம உள்ள உட்படுத்தப்படும்படி நிர்பந்திக்கப்படுகிறோமா வேண்டான்னு சொல்லுங்க. நான் ஒரு நல்ல கிறிஸ்தவன் என்பதை அநேகர் உணரும்படிக்கு நம்முடைய சுபாவங்கள், நடை, உடை, பாவனைகள், வார்த்தைகள் இருக்கும்படிக்கு நம்ம நடந்து கொள்ளணும். அப்படி இருந்துட்டோம்னா நம்மளை பார்க்கிறவங்க சொல்லுவாங்க, மெய்யாகவே இவர்கள் கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் சொல்றார்ல, நான் உலகத்தை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லுகிறார். மரணமே அவரை ஒன்றும் செய்ய முடியலை, கட்டுப்படுத்த முடியலை, நம்ம பூமியே அவரை பத்திரப்படுத்த முடியலை. அப்படி இருக்க நாமும் இன்னைக்கு சொல்லணும், ஆண்டவர் ஜெயித்தார், நாங்களும் ஜெயிப்போம், நாங்களும் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லணும். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் சொல்ல வாசிங்கன்னா, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். அப்படின்னா பாவம் செய்கிற ஆத்துமா நமக்குள்ள இருக்குமே ஆனாலும் பாவ மன்னிப்பை கொடுக்கிற தேவனிடத்துல அறிக்கையிட்டு இனி பாவம் செய்யாதபடிக்கு நம்மை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுவோம். பாத்தீங்களா, மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி அந்த விபச்சாரம் செய்த அந்த ஸ்திரியானவள், அந்த பெண்மணியானவள் சாகத்தான் வேணும். ஆனால் இயேசு மன்னிப்பு கொடுக்கிறவர் என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நானும் உன்னை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறதில்லை, போ, இனி பாவம் செய்யாதே. இன்றைக்கும் இந்த நாளிலும் உங்க உங்க பணிகளுக்கு போறீங்க. நம்மை பார்க்கிறவர்கள் கிறிஸ்து ஜெயித்ததை போல் நாமும் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கிறதை காணணும். பரலோகம் சந்தோஷப்படணும். அப்படிப்பட்ட கிருபையை தருவாராக. சமாதானத்தோடு பணிகளுக்கு போங்க, சந்தோஷமாயிருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது காயுடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காக கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இந்த காலை பொழுது நம்முடைய சமூகத்தில் இணைந்து ஜெபிக்க கொடுத்த மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், சிறியோர் முதல் பெரியோர் வரை அத்தனை பிள்ளைகளையும் குடும்பங்களையும் பேர் பேராய் நீர் ஆசீர்வதிப்பீராக. பேர் பேராய் நீர் ஆசீர்வதிப்பீராக. தகப்பனே, வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த காலை பொழுதுல ஒரு சுகம் உண்டாகட்டும். சரீரத்தில் காணப்படுகிற எல்லா வியாதிகளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. அப்படி நாமத்தினாலே கெஞ்சி கேட்கிற ஒரு அற்புதத்தை இந்த காலை பொழுதுல காண செய்வீராக. தீர்க்க முடியாத வியாதிகள், சுகப்படுத்த முடியாத வியாதிகள் எல்லாம் அந்த காலை பொழுதுல பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் நீர் குணமாக்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். வேதனை நீங்க பிள்ளைகள் சுகமாய் இருக்க உதவி செய்யுங்க அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களை யார் யார் ரட்சிக்கப்படலையோ அவர்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. அவர்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக நன்றி சொல்லுகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் படிக்கிற பிள்ளைகள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஞானத்தை அறிவையும் கொடுத்து ஞாபகத்தையும் கொடுத்து ஆண்டவரே பிள்ளைகள் சிறந்த முறையில் தேர்ச்சி பெற நீங்கள் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும், குறைவுகள் எல்லாம் நிறைவாகட்டும் அப்பா. ஆண்டவரே, திருமண தடைகளை மாற்றுங்க. திருமண தடைகள் மாறட்டும், திருமணங்கள் நிச்சயிக்கப்படட்டும், திருமணம் நடக்கட்டும் ஆண்டவர். திருமணத்துக்கான எல்லா பண தேவை பொருள் தேவைகளை என் ஆண்டவர் சந்திப்பீராக. என் ஆண்டவர் சந்திப்பீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா, பெரிய காரியங்களை செய்யுங்க. நன்மையினாலும் கிருபையினாலும் முடி சொட்டுங்கப்பா. கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். பிள்ளைகள் கருத்தரிக்க உதவி செய்யுங்கப்பா. கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். குடும்பத்தில் காணப்படுகிற சமாதான குறைவுகள், பிரிவினைகள், போட்டி பொறாமைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஐக்கியம் உண்டாகட்டும் ஐயா, ஐக்கியம் உண்டாகட்டும், ஐக்கியம் உண்டாகட்டும் அப்பா. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி அப்பா. ஆண்டவரே, பிள்ளையுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க. விளை நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். பயிர்கள் நல்ல விளைச்சலை கொடுக்கட்டும் அப்பா. வியாபாரத்தை தொழிலை ஆசீர்வதிங்க. உம்மை முன்னிறுத்தி உண்மை உத்தமாய் செய்கிற எல்லா தொழிலையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. நீ செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும் ஆண்டவரே. கிருபைகள் பெருக பண்ணுங்கப்பா. கடன் பாரங்கள் மாறட்டும், தரித்திரங்கள் மாறட்டும்.
ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு நியாயமாக வர வேண்டியவைகள் வந்து சேரட்டும் ஐயா. நீதி நியாயங்கள் புரட்டப்படக்கூடாது. பிள்ளைகளுக்கு வந்து சேர வேண்டியவைகள் வந்து சேரட்டும். வீடு கட்டுகிற காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். வீடு கட்ட நினைக்கிற பிள்ளைகளுக்கு வீடை கட்ட உதவி செய்யுங்க. கட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அதை நல்ல முறையில் கட்டி முடிக்க என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ஆண்டவரே, பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. வீட்டை கட்டி அதில் சுகமாய் குடியிருக்க பண்ணுங்க. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மையும் கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். என் தேவன் செய்வீராக, என் தேவன் செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும். இந்த நாள் முழுவதும் உடைய பிரசன்னத்தில் மூடிக்கொள்ளுங்க. பிள்ளைகள் எங்க போனால் வந்தாலும் உடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். உடைய கிருபை பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
என்
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி,
என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே
கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற அந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்க. உங்களை சார்ந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.